நீலகிரி மாவட்டம் பந்தலூர் பகுதியில் புல்லட் என்று அழைக்கப்படும் காட்டு யானை அட்டகாசத்தால் பொதுமக்கள் அச்சத்தில் உள்ள நிலையில் வனத்துறையினர் கருத்து கேட்பு கூட்டம் நடத்தினர். இரவு நேரங்களில் காட்டு யானை குடியிருப்பு பகுதிக்குள் புகுந்து உணவுப் பொருட்களை உண்பதற்காக வீடுகளை உடைப்பது, மனிதர்களை தாக்குவது போன்ற செயல்களில் ஈடுபட்டு வரும் நிலையில் யானை ஊருக்குள் வருவதை தடுக்க வனத்துறையினர் முயற்சி மேற்கொண்டுள்ளனர். இதனிடையே நாளை இருபத்தி ஆறாம் தேதி பந்தலூர் அருகே உள்ள சேரம்பாடி பகுதியில் வனச்சரகர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்த பொதுமக்கள் திட்டமிட்டுள்ளனர். இதையடுத்து பொதுமக்களை அழைத்து வனத்துறையினர் கருத்து கேட்பு கூட்டம் நடத்தினர். அப்போது பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
வாழ்ற இடத்துல இந்த மாதிரி கொடிய பிஹேவியரை மாத்திக்கிட்டு ஒரு யானை தெரியும்னா அந்த மிருகத்தை விடாம பாதுகாக்க வேண்டியது, இல்லாட்டி அந்த மிருகத்தை ஊசி போட்டு பிடிக்கணும். இதுதான் இதுக்கு தீர்வு.
பதிவு பண்ணிட்டீங்க, அடுத்தவங்களுக்கும் வாய்ப்பு கொடுங்க. நான் உங்களுக்கு உங்களுக்கு நான் பதில் சொல்றேன், சரிங்களா?
ஓகே சார், இதுதான் சார் எங்களோட முடிவு, இறுதி முடிவு. யானையை ஊத்தி ஊசி போட்டு பிடிக்கணும், அதான் எங்களோட ஃபைனல்.
நீங்க அதை ரிப்பீட் பண்ண வேண்டாம். நல்லது நல்லது.
நீங்க கதை சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க, நாங்க எவ்வளவு நேரம் கேட்டுக்கிட்டு இருப்போம்னு நினைக்கிறீங்க?
பத்து கோடி கொடுத்துருக்கீங்க, பத்து கோடி, பத்து கோடியில ஏன் உங்களுக்கு பென்சிங் அமைக்க முடியாதா?
ஏன் சார் இந்த மாதிரி புரிஞ்சுக்கங்க சார். நீங்க யானைய சார், யானையை வந்து நாங்க சுட சொல்லல, மிருகங்களை கொல்ல சொல்லல.
ஒரு உயிர் போனா பத்து லட்சம் கொடுக்குறீங்க, பத்து பேரை போட்டா ஒரு கோடி ரூபா கொடுக்குறீங்க,
மிருகங்கள் எங்களை கொல்ல வருது, அதுகிட்ட இருந்து பாதுகாப்பு வேணும், அதை புடிங்கன்னு சொல்றோம். இதுக்கு ஏன் சார் இவ்வளவு நேரம் கிளாஸ் எடுக்கிறீங்க?
ஒரு உயிருக்கு பத்து லட்சம் ரூபா கொடுக்குறீங்க.
ஒரு மெம்பரன் கொடுத்தோம் சார்.